இந்த என்கவுண்டர் சம்பவம் பல்வேறு மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அப்படியே ஆஃப் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்.
திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த 3 ஆண்டுகளை ஒரு 20 என்கவுண்டர் கிட்ட இப்படி தான் நடத்தி குற்றவாளி நிரூபிக்கப்பட்ட நீதிமன்றம் கொடுக்கட்டும். ஆனால் காவல்துறை சட்டத்தை தன் கையில் எடுத்தாங்கன்னு சொன்னால், இப்படி திருவேங்கடம் என்ற ஒரு நபரை என்கவுண்டர் பண்ணிட்டு இந்த வழக்கு விஷயமா இனி யாரும் பேச மாட்டாங்க, மக்களும் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை போட்டவொடனே போட்டுட்டாங்க, இப்போ பாருங்க தமிழக அரசு எவ்வளவு துரிதமாக செயல்பட்டது அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களோட இதை பற்றி பேசலாம். இது முழுக்க முழுக்க அயோக்கியத்தனத்தின் உச்சம். ஆருத்ராவில் பாதிக்கப்பட்ட பல மக்கள் காவல்துறையில புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்தி RK Suresh உட்பட நிறைய பேரை தேடுறேன்னு சொன்னீங்க, அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க, அமர் பிரசாத் ரெட்டிக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க. இதெல்லாம் நம்ம சொல்லலை, காவல்துறை தான் சொல்லிச்சு, ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக வந்தது. ஆம்ஸ்ட்ராங் வந்து ஆருத்ரா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நின்னாரா? அதுக்குண்டான ஏதோ இந்த வரையிலும் காவல்துறை ஊடகங்கள் எழுது, திமுக ஆதரவு ஊடகங்கள் எழுது, இந்த கொலையை நியாயப்படுத்துவதற்காக தொடர்ந்து அப்படி எழுதிட்டு இருக்காங்க. வண்டியில் தூக்கி போட்டு போகும்போது நம்ம வண்டியில் வச்சு சுட்டுவாங்க. சுட்டுட்டு அங்கே போய் கீழே தள்ளிட்டு அந்த இடத்துல இருந்துட்டு மீடியா வரும், கவர் பண்ணும். கவர் பண்ணிட்டு திருவெங்கடம் யார், திருவெங்கடம் பாருங்க இத்தனை குற்றத்தில் ஈடுபட்டான், இப்போ வேறு சிசிடிவி வேறு வெளியிட்டாங்க ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டுற அந்த சீனு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இது பண்ணிட்டு பாருங்க எப்படி கொடுமையாக பண்ணான். அப்போ இவனுக்கு ஒரு கொடுமையாக கொலை பண்ணவனுக்கு கொடூர தண்டனை கொடுப்பது இயல்பு தான். நான் என்கவுண்டரை எதிர்பார்க்குறேன்னா உண்மையான நீதி வேணும். பெரும் பெரும் புள்ளிகள் அதில் தொடர்புல இருப்பாங்க, இல்லாமல் அது நடந்திருக்காது. 2 மணி நேர கேப்பில் வந்து இங்கேருந்து ஆயுதம் எடுத்து போய் மாதாவரத்தில் போய் மறைச்சி வச்சுட்டு வந்தானுங்க அப்படின்றது இது முழுக்க முழுக்க அண்ட புழுகு ஆகாச புழுகுன்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி புழுகா இருக்கு. அடுத்த கட்ட விசாரணை நோக்கி போகாது இல்லையா? இதை விட முடிக்கிறதுக்காக பண்ண ஒரு திட்டமிட்ட செயல் தான் இது. ஆம்ஸ்ட்ராங் வழக்கு விஷயம் யாரும் இதை பற்றி எதிர்த்து கேட்க மாட்டாங்க. போட்டோன்னே போட்டாங்க, பார்த்தல சிசிடிவியில் எப்படி கொடுமையாக அண்ணன் அவர் தானே கொல்றான், அவனே போலீஸ் போட்டுச்சுடா. பிடிச்ச அடுத்த நிமிஷம் எங்கே போனேன், என்ன பண்ணேன், எந்த கத்தி எங்கே வச்சிருக்கேன், எந்த கத்தியை கொண்டு போனேன், எவன் 10 ரூபா கொடுத்தான், எவன் 500 ரூபா கொடுத்தான், எவன் ஆட்டோ ஓட்டு வந்தான், எவன் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், எல்லாமே தரவாக வந்துடும். போலீஸ் வந்து ரொம்ப மெனக்கட வேண்டிய அவசியமே இல்லை. ஏழு உட்காந்து வா உட்காரு, என்ன நடந்தது உண்மையை சொல்லு கரெக்டா அப்படின்னா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துட்டு எல்லாத்தையும்
இந்த விஷயத்துல வந்து அடுத்த கட்டமா வழக்கை வந்து நகர்த்த விடாம விவகாரத்தோடு முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான கோணத்துல யோசிக்கிறேன்.
ஓப்பனாக சொல்லணும்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயம் தாங்க. ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துக்கு நீதி வழங்கிச்சு திமுக அரசு, திராவிட சமூக நீதி அரசு நீதி வழங்கிச்சு. இதை வந்து பிரச்சாரமாக கொண்டு போகணும். இதை தவிர வேற எந்த ஒரு ஐடியாவும் திருவெங்கடத்தை போட்டதுக்கு காரணம்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக நம்ம கடந்த நேர்காணலில் வந்து விரிவாக பேசியிருந்தோம். அந்த கொலையில நீங்க பல்வேறு சந்தேகங்களை எழுப்புனீங்க. ஏன்னா அதுக்கு பின்பாக கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகளா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தீங்க. இதுல வந்து அந்த சரண்டரான அந்த முதல் கட்டமாக 8 நபர்கள் சரண்டரானாங்க. இப்போ மொத்தம் அதை தாண்டி ஒரு 3 பேர் கைது செய்யப்பட்டாங்க. மொத்தம் 11 பேர் நினைக்கிறேன். அந்த 11 பேர்ல திருவேங்கடம் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இன்னைக்கு அதிகாலையில என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மாதாவரம் அருகே அவர் மறைச்சு வச்சிருந்த அந்த ஆயுதங்களை எடுப்பதற்காக கூட்டி செல்லும் பொழுது இவர் வந்து தாக்க முயற்சித்திருக்காரு போலீஸை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை தரப்புல அது மாதிரி சொல்லியிருக்குது. அதனால திரும்ப தற்காப்புக்காக வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க. என்கவுண்டர் செஞ்சவர் வந்து இன்ஸ்பெக்டர் முகமது புகாரி அவர் பேர். அவர் தான் என்கவுண்டர் பண்ணியிருக்கிறதாக காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தில் வந்து ஏன்னா இந்த கேஸுக்கு பின்னாடி மிகப்பெரிய முக்கிய புள்ளிகள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையை அந்த சந்தேகங்கள்லாம் ஏற்கனவே எழுப்பியிருந்தீங்க. ஆனால் இந்த என்கவுண்டர் சம்பவம் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவத்துக்கு பின்னாடி பல்வேறு மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இந்த விஷயத்தோட அப்படியே கனெக்ட் பண்ணி போனோம்னாலே இது அப்படியே ஆஃப் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தெரியுது. இது எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விட தமிழக, அதுவும் சென்னை மாநகர காவல்துறை வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு நடந்த ஒவ்வொரு விஷயமும், ஆம்ஸ்ட்ராங் கொலையே ஒரு அதிர்ச்சிகரமானது. ஆனால் அதன் பிறகு வந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சியாக இருக்குது என்னை பொறுத்தவரையும். அதை தொடர்ந்து தான் இன்றைக்கி திருவேங்கடம் என்ற அந்த 8 பேர் சரண்டரானாங்க. அந்த 8 பேர் சரண்டானில் ஒரு நபர் தான் திருவேங்கடம் என்ற நபர். அவரை வந்து இன்றைக்கி என்கவுண்டரில் வந்து கொல்லப்பட்டிருக்காப்புல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, நாங்கள் கஸ்டடி எடுத்து விசாரணை பண்ணோம். விசாரணை பண்ணும்போது ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணும்போது பயன்படுத்திய ஆயுதங்களை பதுக்கி வச்சிருந்த இடத்த போய் நாங்கள் அந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்யும் போது அவர் என்ன பண்ணார், அந்த ஆயுதங்களை கொண்டு எங்களை தாக்கினார், அதனால் நாங்கள் வந்து பதிலுக்கு தாக்கணும். இது முழுக்க முழுக்க முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிற விஷயத்தை காவல்துறை அப்பட்டமாக இருக்கும். ஏன்னா அவர் ஒரு ஜுடிஷியல் கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி. யார்? திருவேங்கடம்.
சரி.
அவனை கூட்டு போய் நீங்கள் அந்த இடத்துல சோதனை பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே பெரும்பாலும் இது போன்ற ரவுடிகளை ஒரு இடத்துக்கு கூட்டு போய் சோதனை பண்ணுறீங்கன்னு சொன்னால் கையில் விலங்கோடு தான் கூட்டு போவீங்க.
நம்ம இது மாதிரி கொலை வழக்குகள்லாம் அப்படிதான் பயன்படுத்துறோம்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் அவன் வந்து அங்கே பதுங்கி இருந்தான், அவனை போய் பிடிக்க போகணும், அவன் நம்மளை சுட்டான், நம்ம அவனை சுட்டோம், அதுவே ஒரு விதமான திரைக்கதை வசனம் எழுதி நீங்கள் நிறைய என்கவுண்டர்களை வந்து தமிழக காவல்துறை செஞ்சிருக்கு. இப்போ சமீபத்தில் கூட வந்து திருச்சியில் வந்து ஒரு என்கவுண்டரு அப்படி தான் நடந்தது.
ஆமாம், நடந்தது. துரைன்னு சொல்லிட்டு ஒரு ரவுடியை சுட்டு கொண்டிருக்காங்க.
துரைன்னு சொல்லிட்டு ஒரு என்கவுண்டர் நடந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இது 20வது என்கவுண்டர். திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த 3 ஆண்டுகளில் ஒரு 20 என்கவுண்டர் கிட்ட இப்படி தான் நடத்திருக்கீங்க.
இதை வந்து ஊடகங்களும் வந்து என்ன பண்ணுற, என்கவுண்டர் அவன் தாக்குனா அவன் குற்றவாளி, அவனுக்காக நீங்கள் ஏன் ஆதரிக்கிறீங்க? பெரும்பாலும் கருத்துக்கள் வந்து அவன் குற்றவாளி தானே, அவன் எப்படி கொடுமையாக கொலை பண்ணியிருக்கான், அதெல்லாம் பார்க்காம இப்போ ஒன்றும் வந்து ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன? சுட்டுக்கொலை, நான் என்ன சொல்கிறேன், சுட்டுக்கொள்ளுங்க, அது நீதிமன்றம் கொடுக்கட்டும் தண்டனைன்றேன். அவன் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் அவனை கொலை தூக்கு கொடுக்கட்டும், அல்லது வேற ஏதாவது கொடுக்கட்டும், நீதிமன்றம் கொடுக்கட்டும். ஆனால் காவல்துறை சட்டத்தை தன் கையில் எடுத்தாங்கன்னு சொன்னால், இது வந்து இன்னைக்கு வந்து ரவுடி பையனுக்கு எதிராக காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்குதுன்னு சொன்னால், நாளைக்கு சமூக செயல்பாட்டர்களை கூட அந்த மாதிரி கையில் வந்து சட்டத்தை கையில் எடுப்பாங்க. அதுக்கு உதாரணம் சவுக்கு சங்கரை நம்ம பேசிக்கலாம். சவுக்கு சங்கரை எப்படி கையை ஓடிச்சாங்க, சவுக்கு சங்கர் வந்து வண்டி வரும்போது எப்படி ஒரு உயிர் பயத்தை ஏற்படுத்தினாங்க, அதன் பிறகு அவர் மீது இப்போ இன்ன வரையிலும் போட்டுட்டு இருக்கக்கூடிய பொய் வழக்குகள், இன்ன வரையிலும் அவருக்கு மன உளைச்சலை சிறையில் எப்படியெல்லாம் ஏற்படுத்திட்டு வராங்கன்றது அதெல்லாம். இப்போ சவுக்கு சங்கர் எந்த கொலை பண்ணா, சவுக்கு சங்கர் எந்த அரசனுடைய சொத்துக்களை சூறையாடினா, சவுக்கு சங்கர் வந்து அப்படி என்ன ஒரு அதிபயங்கரமான ஒரு செயல்பாடுகளில் ஈடுபட்டாங்க? ஒன்றும் இல்லை. அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொது வெளியில் உட்காந்து பேசினாப்புல, புரியுதுங்களா? அந்த காவல்துறையை தவறாக பேசுனது தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தை பேசியிருக்காங்க. அதுக்காக வழக்கு போட்டிருந்தா நம்ம இன்னைக்கு பேச போகிறது இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த என்கவுண்டரெல்லாம் நான் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது என்கவுண்டரெல்லாம் வந்து ஆதரிக்கிறீங்கன்னு சொன்னால் அது மனசாட்சியே இல்லைன்றாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஆம்ஸ்ட்ராங் கொலையை நாங்கள் இன்ன வரையும் என் மனசுலேருந்து மறையில, அது வேற விஷயம். அதுக்காக வந்து இன்னைக்கு வந்து அதனுடைய புலன் விசாரணை செய்து அதனுடைய முக்கியமான குற்றவாளிகள், அரசியல் ரீதியாக அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான குற்றவாளிகள் எல்லாரும் கைது செய்யப்படணுன்றது தான் என்னுடைய ஏமே தவிர, இப்படி திருவேங்கடம் என்ற ஒரு நபரை என்கவுண்டர் பண்ணிட்டு இந்த வழக்கு விஷயமா இனி யாரும் பேச மாட்டாங்க, மக்களும் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை போட்டவொடனே போட்டுட்டாங்க, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணது காவல்துறையாக போட்டுச்சு, இப்போ பாருங்கள் தமிழக அரசு எவ்வளோ துரிதமாக செயல்பட்டது அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களோட இதை பற்றி பேசலாம். திமுக கூட்டணிக்கு ஆதரிக்கக்கூடிய நபர்களோட பொதுவெளியில் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி பேசலாம். ஆனால் என்னை போன்ற நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் இது முழுக்க முழுக்க அயோக்கியத்தனத்தின் உச்சம் இந்த என்கவுண்டர்.
இல்லை, இது இந்த விஷயத்தை தாண்டி இந்த விவகாரத்தை வந்து மனித உரிமை மீறலாகவும் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு ஊர்ஜிதமாக இவர் தான் குற்றவாளி அப்படின்னு விசாரணையில் இருக்கும் பொழுதே இவர் தான் குற்றவாளின்னு சொல்லி தீர்க்கமாக ஒரு முடிவை, ஒரு மைண்ட் செட்டை, ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. இது ஒரு பார்வை. இன்னொரு அதை தாண்டி ஒரு கைதி இப்போ இவர் வந்து சரண்டரானதாக தான் முதல்ல சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா ஆரம்பத்தில் இந்த 8 பேர் சரண்டரானதில் இவர் ஒரு நபர். அப்படி போய் காவல்துறையிட்டே நேரடியாக சரண்டரானவர் எதற்காக திருப்பி தாக்க முயற்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருது இல்லை.
ஏங்க ஓடணும்னா எப்போ ஓடி இருப்பான்ல, அவன் ஏன் சரண்டர் ஆகுறான்?
அப்ப தப்பிச்சிருக்கலாமே, முதற்கட்டமாகவே தப்பிச்சிருக்கலாமே.
அது சரண்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா காவல்துறை மாதாவரத்துக்கும் குளத்துக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அந்த கொலை நடந்து அந்த நல்ல ரொம்ப ஒரு டிராஃபிக்கான நேரம் அது.
ஒரு 6:30 to 7 அந்த டைம்ல.
இங்கேருந்து ஆமாம் ஆமாம் 6:30க்கு மேலே தான் இந்த கொலை நடந்தது, ஆம்ஸ்ட்ராங் கொலை.
ஆமா.
அப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தது பெரம்பூர். இங்கேருந்து வந்து மாதாவரம் போகணும்னு சொன்னால் அந்த டிராஃபிக்கான நேரத்தில் குறைஞ்சபட்சம் அவன் வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும், புரியுதுங்களா?
ம். ம்.
அதுக்கப்புறம் அவன் அங்கே போய் அந்த ஆயுதங்கள்லாம் அங்கே பதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் அங்கேருந்து வந்து அண்ணா நகரில் வந்து சரணடைஞ்சான்னு சொல்கிறதோ அல்லது அண்ணா நகர் காவல்துறை வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறதோ எல்லாமே பார்த்தீங்களா ஒரு முன்னுக்கு பின் முரணாக இருக்குது பாருங்க. அதாவது ஏதோ அவன் வந்து கொலை பண்ணிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு சரண்டர் ஆகியிருந்தா இந்த கேள்வி நமக்கு எழுதாது. அவன் தான் கொலை பண்ண அடுத்த விஷயமே சரண்டர் ஆகிட்டான்னு சொல்கிறீங்க.
ம். அடுத்து 4 மணி நேரத்துல சரண்டர் ஆயிட்டான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த சரணானாங்கும் போது அந்த சரண்டர் பண்ண விஐபி யார் என்ற கேள்வி நம்ம ஏற்கனவே நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம்.
ஆமா, 7 பேர்.
அதை பற்றி ஒன்றுமே இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
இல்லை காவல்துறை சொல்லுது நாங்கள் தான் பிடிச்சோம் அப்படின்னு. சரி, காவல்துறை சொல்கிறது நம்ம ஏற்றுக்கிட்டா கூட அப்போ கொலை நடந்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் எப்படி வந்து இவன் தான் குற்றவாளின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அவங்க காவல்துறை பிடிச்சிருந்த கேள்வியை நம்ம கடந்த இதில் வந்து நம்ம பேசியிருக்கோம்.
ம். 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 ம்.
ஆனால் இதில் இன்னொரு ஆச்சரியம் சொன்னால் இந்த 2 மணி நேர கேப்பில் வந்து இங்கேருந்து ஆயுதம் எடுத்து போய் மாதாவரத்தில் போய் மறைச்சி வச்சுட்டு வந்தானுங்க அப்படின்றது இது முழுக்க முழுக்க ஆகாச புழு, அண்ட புழுகு ஆகாச புழுகுன்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி புழுகாக இருக்குது.
ம். ம்.
இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைக்காக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு ஆளுமையை கொலை, அதாவது திமுக ஆட்சியில் கொல்லப்பட்டார் போது அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு விதமான ஒரு திமுக அரசின் மீது ஒரு விரக்தி இருக்குது, வெறுப்பு இருக்குது. அந்த விரக்தியும் வெறுப்பையும் வந்து களைவதற்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒரு திட்டமிட்ட ஒரு நாடக இதுதான் இந்த என்கவுண்டர்.
இந்த என்கவுண்டர் தாண்டி அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே, கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரங்கள்லேயே வந்து அடுத்த செய்தி வருது. அது அதை விட ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. சிசிடிவி காட்சி, அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட அந்த சிசிடிவி காட்சியை வெளியிடுறாங்க. அதில் யார் யாரெல்லாம் வந்து கொலையாளியாக இருந்திருக்கிறாங்க அப்படின்றத ஒன்று ஒன்றா வந்து பெயர் பட்டியலையும் அந்த சிசிடிவி காட்சிகளையும் வந்து வெளியிடுறாங்க. இதெல்லாம் பக்காவாக ஒரு பிளான் பண்ணி ஒரு ஸ்கிரிப்டாக திட்டமிட்டு பண்ணுற மாதிரியே ஒரு கோணத்தில் இருக்குது இல்லையா?
இப்போ என்னன்னு சொன்னால் நம்ம 2 பேரும் என்ன பண்ணுறோம், இந்த என்கவுண்டரு ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக அல்லது ஆம்ஸ்ட்ராங் கொலை பற்றி நாங்கள் வந்து தீர்ப்பு, அதாவது திமுக ஆட்சி பாருங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து தீர்ப்பு வழங்கிச்சு, திமுக வந்து சூப்பர் அப்படின்னு சொல்கிறத சொல்லணும், அதுக்கு சொல்ல வைக்கணும்.
ம். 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 அப்படின்னு சொல்ல வைக்கணும்.
அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா இந்த என்கவுண்டரை நியாயப்படுத்துவதற்காக சிசிடிவி, அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லப்பட்டும் போது எடுத்த சிசிடிவியை இப்போ வெளியிட வேண்டிய அவசியம் என்ன?
ம். ம்.
அன்றைக்கி என்ன பண்ணீங்க, ஓடின வீடியோ தானே வெளியிட்டீங்க.
ஓடின வீடியோ மட்டும் தான் வெளியிட்டாங்க.
ஆனால் அந்த வீடியோவை நீங்கள் இத்தனை நாள் மறைச்சி வச்சுட்டு இப்போ இந்த என்கவுண்டர் பண்ண அடுத்த சில மணி நேரங்கள்லேயே அந்த சிசிடிவி கேமரா விட்டு, ஏன்னு சொன்னால் இந்த என்கவுண்டர் பண்ணதை நியாயப்படுத்துவதற்காக தான் இந்த சிசிடிவி கேமரா வெளியிட்டிருக்கு காவல்துறை.
ம். ம்.
நீங்கள் உண்மையிலேயே வெளியிட்டு இருந்தால் முன்னாடியே வெளியிட்டு இருக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? பாருங்கள் எப்படி கொடுமையாக தாக்குறான், இவன் தான் கொல்லப்பட்டான், இவனுக்காக நீங்கள் இறக்கப்படாதீங்க, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த சிசிடிவி மூலமா சொல்ல வர்றாங்கன்றீங்க.
நானே சொல்கிறேன், என்னுடைய மனசாட்சிப்படி நான் சொல்கிறேன், ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்களை மீது நாங்கள் இறக்கமே வரல, அது வேற விஷயம். எனக்கு இறக்கமே வராது. அதே நேரத்தில் காவல்துறை வந்து இப்படி ஒரு நாடகம் நடத்தி ஒருத்தனை வந்து என்கவுண்டர் போட்டுட்டு இந்த என்கவுண்டர் மூலியமா என்ன விஷயத்தை மறைப்பதற்காக இந்த திட்டமிடல் நடந்திருக்கு.
இதுக்கு அடுத்த கட்டமாக இந்த செயின் அப்படின்றது நகர்ந்து போயிடக்கூடாது. அடுத்த புள்ளியில யார் இருக்கா, மேல் மட்டத்துல இதுக்கு பின்னாடி யாரா இருந்திருக்கிறாங்க, இதுக்கு மூளையா செயல்பட்டது யாரு, இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் பின்புலங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை டச் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், உண்மைதான். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பாருங்கள், நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு நம்ம பேசியிருக்கோம்.
ம். ம்.
இந்த கொலை ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட ஒரு சில மணி நேரத்தில் திமுக ஆதரவு ஊடகங்கள் எழுது, ஆருத்ரா விஷயம் எழுதுது, ஆற்காடு சுரேஷ் கொலை, அதை தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை, அப்போது கொலைக்கு கொலை, பழிக்கு பழி அப்படின்றத கொண்டு வந்தாங்க இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ அப்படியே இதை கொண்டு வராங்க பாருங்க, அதை முடிச்சு போகிறாங்க பாருங்க. இது என்னன்னா பழிக்கு பழி நடந்தது தான். நான் என்ன சொல்கிறேன், ஆருத்ரா விஷயம் என்ன நடந்தது, ஆருத்ராவில் மறைஞ்சுள்ள மர்மங்கள் என்ன, காவல்துறை ஆருத்ராவில் பாதிக்கப்பட்ட பல மக்கள் அதாவது காவல்துறையில் புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்தி சில பேரை நீங்கள் கைதும் பண்ணீங்க, முக்கியமான சில பேரை தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர் RK Suresh உட்பட நிறைய பேரை தேடுறோன்னு சொன்னீங்க, அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க, அமர் பிரசாத் ரெட்டிக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம சொல்லலை, காவல்துறை தான் சொல்லிச்சு, ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக வந்ததா இல்லைங்களா?
ம். ம். ஆமா.
அப்போது இந்த விவகாரம், அப்போது அந்த ஆருத்ரா விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 100 கோடி 50 கோடி இல்லை, ஒரு 5000 4000 கோடின்றான், 5000 கோடின்றான். உண்மையில் அந்த ஆருத்ராவில் வந்து பாதிக்கப்பட்டு ஆருத்ரா நிறுவனம் எத்தனை கோடி ரூபாய் வந்து அதாவது இது போல் ஏமாத்தி இருக்கு அப்படின்ற விஷயத்தை முழு தகவலும் தமிழக அரசு வெளியிடுறதுக்கு ஏன் தயங்குது நாள் வரையும்?
ம்.
சரி, அந்த ஆருத்ரா விஷயத்து சார்பாக வந்து ஆற்காடு சுரேஷ் ஆருத்ராவுக்கு ஆதரவாக இருந்தாரா? அதுக்கு உண்டான விளக்கத்தை காவல்துறை இன்னும் கொடுக்கவே இல்லை.
ம்.
இல்லது ஆம்ஸ்ட்ராங் வந்து ஆருத்ரா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நின்னாரா? அதுக்குண்டான ஒரு ஏதோ இன்ன வரையிலும் காவல்துறை ஊடகங்கள் எழுது, திமுக ஆதரவு ஊடகங்கள் எழுது, இந்த கொலையை நியாயப்படுத்துவதற்காக தொடர்ந்து அப்படி எழுதிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுக்குண்டான விளக்கத்தை காவல்துறை ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்குமா இல்லையா?
ம். ம்.
ஆருத்ரா விஷயமா இவ்வளோ கோடி ரூபாய் வந்து ஆம்ஸ்ட்ராங் வாங்கியிருக்காரு, இவ்வளோ கோடி ரூபாய் ஆற்காடு சுரேஷ் வாங்கியிருக்காப்புல, இதனால் ஏற்பட்ட பிரச்சனைன்னு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டுதுன்னு சொன்னால் நம்ம அதை பற்றி அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம்.
ம்.
இது இந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு.
ஆருத்ரா விவகாரம் ரொம்ப பூதாகரமான ஒரு விஷயமா மாறி இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனா இந்த வழக்குல இவருடைய பெயர் அப்படிங்கிறது எங்கேயுமே டச் ஆகலையாப்பா அப்படிங்கிற, அப்ப எப்படி நம்ம இவரை வந்து இந்த ஆருத்ராவோட கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும்?
டச்சே ஆகலையே, டச்சே ஆகலைங்க.
ம்.
ஆனாலும் இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் என்ன சொல்கிறேன், ஆற்காடு சுரேஷுக்கு கொலை பண்ணது யார்? வேற குரு டீம்.
ம்.
அது எதுக்காக கொலை பண்ணாங்க நம்ம விரிவாக பேசிட்டோம், கடந்த இதில் விரிவாக பேசிட்டோம் இல்லைங்களா?
ஆமா, ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ அந்த நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் பேரே வராது இருக்கும்போது இப்போ ஆம்ஸ்ட்ராங் பேர் வருதுன்னும் போது இந்த குரூப்பு தான் அதை கொலை பண்ணியிருக்குன்னா இது இதில் மறைஞ்சுள்ள மர்மங்கள் என்ன? இதுதான். இந்த மர்மங்களை வந்து விளக்கி காவல்துறை சம்பந்தப்பட்ட முக்கியமான குற்றவாளிகள், அது அதிகாரம் படைத்த ஆளுமை படித்த நபர்கள் யார் யார், அவங்கள கைது பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்ப்பில் தான் இருக்கோம்.
ம். ம்.
ஏதோ ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணிட்டு இந்த வழக்கு வந்து அவ்வளோதான், நீதி வழங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும், அதாவது அந்த ஆம்ஸ்ட்ராங்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் சாந்தப்படுத்துவதற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு நாடகம் தான் இது.
இப்ப பின்னணியில இதுல ஆழமா நீங்க நம்புறீங்களா? பின்னணியில வந்து இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அளவுல அரசியல் பின்புலம் இருக்கு அப்படின்றத நம்புறீங்களா?
100 விழுக்காடு நம்ம நிச்சயம் அரசியல் பின்புலம் இல்லாமல் இந்த கொலை, ஆம்ஸ்ட்ராங்ன்றது ஒரு சாதாரணமான ஒரு ஆளுமை அல்ல. ஏதோ முடிச்சிட்டோம் அப்படின்றதுக்கு சாதாரணமான ஒரு நபர் இல்லை. அவரை முடிக்கிறாங்கன்னு சொல்லும்போது மிகப்பெரிய அரசியல் பின்புலங்கள் இருக்கணும், இருந்திருக்கும்.
ம்.
அப்போ அது வெளியே வருன்றது தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்காக தான் சரி நீங்கள் அப்படி இருக்கு இல்லையா, நீங்கள் வழக்கு சிபிஐக்கு மாத்திர வேண்டியதானே.
இல்ல, இப்ப இந்த அவர்கள் சொன்னது மாதிரியே இப்ப சிசிடிவி காட்சி வெளியிட்ட பிறகு ஆருத்ரா ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்கள் தான் இந்த சிசிடிவி காட்சியிலும் இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் அதில் காட்டுறாங்க. ஒரு சில நபர்களும் வந்து அந்த ஃபுட்டேஜில் வரக்கூடிய புகைப்படங்கள்லாம் வெளியில வந்திருக்கு. இப்போ ஆனால் ஏறத்தாழ வந்து அவங்க சொன்ன விஷயம் தான் இங்கே உண்மை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஆற்காடு சுரேஷுடைய மச்சான் நினைக்கிறேன் அவர் புன்னை பாலா, அவர் உட்பட பல நபர்களும் இதில் வர்றது, இன்வால்வ் ஆகிறது இந்த சிசிடிவி காட்சியில் இடம்பெற்றிருக்குது. அந்த புகைப்படத்தோடு எல்லாத்தையும் வந்து தெளிவாக போட்டிருக்கிறாங்கிறப்போ இப்போ ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு பலியாக நடந்திருக்கலாம் அப்படின்றத இந்த சிசிடிவி காட்சி இன்னும் சந்தேகங்களை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கு.
அதாவது ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார்.
ம்.
ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார் என்பது அவங்களுடைய எதிர்த்தரப்பு கோபமாக இருப்பாங்க.
ம்.
யார் கொன்னாங்களோ அவங்கள கொல்லணுன்றது கோபமாக. இது ரவுடிஸில் வந்து எழுதப்படாத ஒரு சட்டம், ஓப்பனாக சொல்கிறேன், எழுதப்படாத ஒரு சட்டம் ரவுடிஸுக்குள்ளே இருக்குது.
ம். ம்.
இவங்களை போட்டாங்கன்னா அதுக்கு பதில் போடணும் அப்படின்னு. ஆனால் அதில் நான் என்ன கேட்குறேன், ஆற்காடை போட்டது யார்? அவங்கள போட்டுருந்தா இந்த கேள்வி இல்லை, இந்த பேச்சு இல்லை. ஆற்காடை போட்டது ஜேபி என்கின்ற ஜெயபால் அன்கோ அவங்க குரூப் தான் போட்டாங்கன்னும் போது இவங்க மாறி ரூட்டு மாறி ஆம்ஸ்ட்ராங்கை போட்டுட்டு, புரியுதுங்களா?
ம். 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 ம்.
இப்போது இவங்க வந்து ஆற்காடுக்கு பதில் தான் இந்த கொலை நடந்ததுன்னு சொல்லும் பொழுது தான் இதில் நிறைய சந்தேகங்கள் உருவாகுதுன்ற நான்.
ம். இல்ல, இப்ப இந்த கொலையே ஒரு செட்டிங்ஸ் அப்படின்றது நினைக்கிறீங்களா எப்படி?
நீங்கள் சொன்னால் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இதில் வந்து ஆற்காடு சுரேஷுடைய தம்பி இருக்கலாம், அல்லது இந்த திருவேங்கடம் இருக்கலாம், யாரும் வேணா இருக்கலாம். சிசிடிவி கூட ஒப்பிட்டு காவல்துறை வெளியிடக்கூடிய விஷயங்கள் அது உண்மையாக கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லி மறுக்கலை, புரியுதுங்களா?
ம். ம்.
ஏன் இந்த டீமை வந்து அந்த குரூப்பு பயன்படுத்தி இருக்கலாம் இல்லையா? இதுதான் கேள்வி.
அதை தான் நானும் கேட்கிறேன். அதை வந்து அது மாதிரியான கோணத்துல நம்ம கொண்டு போகிறதுக்காகவே இந்த டீமை வந்து இவருடைய கொலைக்கு பயன்படுத்திருக்கலாம் அப்படின்றது.
பயன்படுத்தி இருக்கலான்ற நான். ஏன்னு சொன்னால் இந்த டீம் இது மட்டும்தான் கொலை பண்ணலாம். இவங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்த தென்னரசு கொலைக்கும் இந்த திருவேங்கடம் என்பவர் ஒரு குற்றவாளியாக இருந்திருக்காப்புல, புரியுதுங்களா?
ம்.
இப்போ என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடம் வந்து குற்றவாளியாக இருக்காப்புல.
ம். திருவேங்கடம். ம்.
அதேமாரி வந்து ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது கூடவே இருந்த மாது என்கின்ற மாது பேர் மாட்டாங்குப்பம் மாதுன்னுவாங்க.
ம். ம்.
மாது அவருக்கு வந்து ஒரு வெட்டு விழும். ஆற்காடை கொல்லும் போது அவர் கூட இருந்தால் அவருக்கு ஒரு வெட்டு விழும். அந்த நபரை வந்து ஒரு குரூப் கொன்னுச்சு. அந்த குரூப்பு அந்த கொலையிலையும் இந்த நபர்களுக்கு தொடர்பு இருக்குது.
ம். ஓ!
புரியுதுங்களா?
தொடர்பு இருக்கு. ம்.
தொடர்பு ஏன்னு சொன்னால் அந்த மாது தான் வந்து திட்டமிட்டு ஆற்காடை வர வச்சு தனியாக பேசணும்னு சொல்லி வர வச்சு எதிரிக்கிட்ட ஒப்படைச்சிட்டாப்புல அப்படின்ற கோபத்தின் வெளிப்பாடாக தான் மாதுவை கொல்றாங்க.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும், மாதுவை கொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த கொலைகளுக்கெல்லாம் தொடர்புடைய இந்த குற்றம் சாட்டப்பட்ட இந்த நபர்களை ஆம்ஸ்ட்ராங்கல் கொலைக்கு பயன்படுத்தினா இந்த விசாரணை அதை நோக்கி போவோம்.
ம்.
ஆற்காடு சுரேஷ் ஆம்ஸ்டாங்கு அப்படின்ற மாதிரி ஆருத்ரான்னு போவோம்.
ம். ஆருத்ரா அப்படின்னு கொண்டு போயிடலாம். ம்.
இல்லைன்னு சொன்னால் வேற மாதிரியா ரூட் மாறுன்றதுக்காக அந்த குற்றவாளிகளை பயன்படுத்தியிருக்க கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம். ம்.
இதுதான் புலன் விசாரணையில் உண்மையை கண்டுபிடிக்கணுன்ற நான்.
ம்.
புரியுதுங்களா? இன்றைக்கி அது சம்பந்தமாக வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழக பிரிவு சார்பாக வந்து வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்றாங்க போது
ம். இல்ல சிபிஐக்கு மாத்துனா நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்களா? ஏன்னா அது ஒரு நேர்மையா நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒரு 100% சிபிஐ அதிகாரிகள் லோக்கல் போலீஸ் மாரி இருக்க மாட்டாங்க.
ம்.
பெரும்பாலும் நான் வந்து 1993லேயே சிபிஐ விசாரணைக்கு ஆட்பட்டவன் நான்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து என்னதான் மத்திய அரசினுடைய முழு கட்டுப்பாட்டில் சிபிஐ இருந்தாலும் அவங்க அந்த விசாரணை தோணி இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்கள் பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன, உங்கள் அம்மா பேர் என்ன அப்படின்னு ஒரு காவல்துறை விசாரிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க அப்படி விசாரணை பண்ணுறதோட உங்கள் பேரை கேட்பாங்க.
ம்.
உங்கள் பேருக்கு நீங்கள் தான் அந்த பேர் சொல்லக்கூடிய பேருக்கு உரிமையாளரான்றதை கிளியரிஃபை பண்ணிக்குவாங்க. உங்கள் சர்டிஃபிகேட்டு, உங்களோட லைசன்ஸ், இதேமாரி.
ம். ம்.
இப்போ உங்கள் அப்பா பேரை நீங்கள் ஏதோ ஒரு பேரை சொல்லி விட்ருவீங்கன்றதுக்காக அவங்க எஃப்ஐஆரை போட்டுற மாட்டாங்க.
ம்.
உங்கள் அப்பா பேர் என்னன்றது அதை வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க. நீங்கள் எந்த ஊர், சொந்த ஊர் எது, இந்த மாதிரி வந்து ஒரு தரவாக வந்து சிபிஐ விசாரணை போகும். இப்போ லோக்கல் போலீஸ் என்ன, டேய் உன் பேர் என்னடா, அப்பா பேர் என்னடா, எங்கே அட்ரஸ் சொல்டா, இதுதான் லோக்கல் போலீஸு.
ம். ம்.
ஆனால் ஒரு சிபிஐ விசாரணை வந்து அப்படி இருக்காது.
ம்.
உங்கள்கிட்ட விசாரிப்பாங்க, விட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவை போய் பிடிப்பாங்க, உங்கள் அப்பா கிட்ட விசாரிப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொந்த ஊர் எது, நீங்கள் சொன்னதுக்கு, உங்கள் அப்பா சொன்னதுக்கு, அல்லது உங்கள் அண்ணனோ உங்கள் தம்பியோ, இப்படி வந்து விசாரணையை வந்து விரிவுபடுத்தி அவங்க வந்து ஒரு ரூட்டாக போகும்போது அப்போ வந்து என்ன ஆகிடும்னா எங்கேயாவது தடுமாற்றத்தில் வந்து அந்த உண்மையை வந்து வெளிக்கொண்டாடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சிபிஐ கிட்ட இருக்குது.
ம். ம்.
ஏன்னா சிபிஐயுடைய விசாரணைக்கு ஆட்படுறதுனால நான் சொல்கிறேன்.
ம்.
சாதாரணமாக ஏதோ லோக்கல் போலீஸ் அப்படி இல்லை, டக்கு டக்கு டக்குன்னு விசாரிப்பாங்க, தூக்கி போட்டு உள்ளே போ, அவ்வளோதான்.
ம்.
நான் சொல்கிறது தான் பேர், நான் சொல்கிறது தான், எங்கள் அப்பா பேர் ஏதோ சொன்னாலும் சரி அந்த இது விட்டுருவாங்க. ஆனால் சிபிஐ வந்து எல்லாரையும் விசாரிப்பான், எங்கள் அப்பாவும் விசாரிப்பான்.
ம்.
இதுல வந்து இந்த என்கவுண்டர் சம்பவத்துல காவல்துறை தரப்புல சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, திருவேங்கடம் வந்து துப்பாக்கி சூடு பட்டு அந்த குண்டடி பட்டு வலது பக்கம் வயிறு, இடது பக்கம் மார்பில் வந்து 2 குண்டுகள் பாய்ந்து பலியாயிருக்கிறாரு அப்படின்றத போலீஸ் தரப்புல சொல்லிக்கிறாங்க. ஒரு தப்பிக்கக்கூடிய நபர் புறமுதுகு காட்டி தான் ஓட முயற்சிப்பாரு. இல்லை அந்த பக்கம் போய் கூட காவல்துறை ஒரு பக்கம் ரவுண்ட் அப் பண்ணி கூட சுட்டுருக்கலாம் அப்படின்ற கோணத்துல கூட எடுத்தாலும் கூட இந்த விஷயங்கள் எல்லாமே இன்னும் சந்தேகத்தை வலுப்படுத்துற மாதிரி இல்லை இல்லையா?
ஏங்க இது நாள் வரலைங்க தமிழ்நாட்டில்ன்றதுல இந்தியாவில் என்கவுண்டர்ன்றது என்னங்க?
ம்.
உங்கள்கிட்டயும் துப்பாக்கி இருக்கணும், எங்கிட்டையும் துப்பாக்கி இருக்கணும். நீங்கள் என்ன சொன்னோம் நான் உங்களை சொன்னேன், மாற்றி மாற்றி சுடும்போது கொல்லப்படுறது தான் என்கவுண்டர்ன்றது.
ம். ம்.
ஆனால் இது நாள் வரலையும் என்கவுண்டர் எப்படின்னா, ரூமில் இப்படி உட்காந்து பேசி சரி இவனை போட்டு தள்ளிடுன்னு சொல்லிட்டு இங்கே டப்பு டப்புன்னு போட்டுட்டு வண்டியில் தூக்கி போட்டு போய் எங்கன்னா ஒரு இடம், ஒரு மறைமுகமான மக்கள் நடமாட்டம் இல்லாத அதிகாலையில் அல்லது இரவு 10 மணிக்கு மேலே. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஆயுதம் மறைச்சி வச்சிருக்கிறதுக்காக போகிறீங்க, 4 மணிக்கு ஏன் போகிறீங்க, 3 மணிக்கு ஏன் போகிறீங்க?
ம். ம்.
குற்றவாளி கூப்பிட்டு பகலில் போக வேண்டியது தானேங்க.
ஆமா, விடிய காலைல போய் தான் செய்திகள் காலையிலே வருது.
செய்து வந்திருக்குல்ல.
ம்.
அப்போது நீங்கள் வந்து இது வந்து அவனை எங்கேயோ கொண்டுட்டு வண்டியில் வச்சு சுட்டுருவாங்க.
ம்.
வண்டியில் தூக்கி போட்டு போகும்போது நம்ம வண்டியில் வச்சு சுட்டுருவாங்க. சுட்டுட்டு அங்கே போய் கீழே தள்ளிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு மீடியா வரும், கவர் பண்ணும்.
ம்.
கவர் பண்ணிட்டு திருவெங்கடம் யார், திருவெங்கடம் பாருங்க இத்தனை குற்றத்தில் ஈடுபட்டான், இப்போ வேறு சிசிடிவி வேறு வெளியிட்டாங்க, ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டுற அந்த சீனு, இது வெட்டுறது திருவேங்கடம் தான் ஊர்ஜிதப்படுத்து.
ம். ம். அதை ஊர்ஜிதப்படுத்துறதுக்காக பண்றாங்க.
ஆனால் அது திருவேங்கடமா அப்படின்னு நமக்கு தெரியாது.
ம். ஆமா, கிளியர் தெரியாது.
சிசிடிவி பார்த்து அதை கிளியர்ஃபை நம்மளால் பண்ண முடியாது. அது காவல்துறை அது அதிநுட்ப இதை வச்சு தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அது அந்த இடத்துல அவன் போனானா அப்படின்றது அந்த இதை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. நம்ம கண்டுபிடிக்க முடியாதுன்னு வைங்களேன். அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இது பண்ணிட்டு பாருங்கள் எப்படி கொடுமையாக பண்ணுறான். அப்போ இவனுக்கு ஒரு கொடுமையாக கொலை பண்ணவனுக்கு கொடூர தண்டனை கொடுப்பது இயல்பு தான் அப்படின்ற மாதிரி ஒரு மக்கள் மனசில் வந்து திருப்தி கொள்ள வைக்கணும்.
ம். ம்.
குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் மத்தியில், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஆம்ஸ்ட்ராங்க்கு பாருங்கள் கொன்னாங்க, பதிலே பாருங்கள் என்கவுண்டர் போட்டாங்க.
ம்.
இது நான் என்கவுண்டரை எதிர்பார்க்குறேன்னா உண்மையான நீதி வேணும். அந்த நீதி அதில் வந்து நிச்சயமாக வந்து சாதாரணமான நபர்கள் அதில் வந்து தொடர்புல பெரும் பெரும் புள்ளிகள் அதில் தொடர்புல இருப்பாங்க.
ம்.
இல்லாமல் அது நடந்திருக்காது.
இல்லைப்ப இதுல இந்த புள்ளிலையும் நம்ம வச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த என்கவுண்டர் சம்பவத்தை இன்னும் மீதம் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் 10 நபர்கள் இருக்கிறாங்க, அதாவது கைது செய்யப்பட்ட நபர்கள். அந்த 10 நபர்கள்ட்ட விஷயத்தை வாங்கணும், அவர்கள்ட்ட இன்னும் விசாரணையை துரிதப்படுத்தணும் அப்படின்னா இதுல ஒரு ஆளை என்கவுண்டர் பண்ணாதான் மீதமுள்ளவர்கள் வந்து அதுக்கு வாயை திறப்பாங்க அப்படின்ற கோணத்துல போலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை குருவே, அதெல்லாம் நீங்கள் இந்த சினிமாவில் பார்க்கலாம். உண்மையை சொல்கிறதுக்கு மறுக்கிறான், மேலே கால் தட்டு இது தட்டுன்னு இதெல்லாம் வந்து பிடிச்ச உடனே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க.
ம்.
அந்த ரவுடி பசங்களே சொல்கிறது ஒரே ஒரு தாரக மந்திரம் தான்.
ம். ம்.
நீங்கள் பெரும்பாலும் எல்லாருக்கிட்டையும் கேட்டு பாருங்க, போலீஸ் பிடிச்சா உண்மையை சொல்லிவிடு, கோர்ட்டில் வந்தால் போய் சொல்லுன்னுவாங்க.
ம்.
ஆமாங்க, போலீஸ் பிடிச்சோன்னா எல்லாத்தையும் உண்மையை சொல்லிட்டு, பொய்யை சொன்னோன்னா அடிப்பானுங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அது கோர்ட்டில் பண்ணால் பொய் சொல்லிட்டு அங்கே போய் உண்மை சொன்னால் தண்டனை கொடுத்துருவாங்க.
ம்.
இது வந்து தாரக மந்திரம்.
ம்.
ரவுடிஸை பொறுத்தவரையிலும் தாரக மந்திரம். பிடிச்ச அடுத்த நிமிஷம் எங்கே போனேன், என்ன பண்ணேன், எந்த கத்தி எங்கே வச்சுருக்கேன், எந்த கத்தியை கொண்டு போனேன், எவன் 10 ரூபா கொடுத்தான், எவன் 500 ரூபா கொடுத்தான், எவன் ஆட்டோ ஓட்டு வந்தான், எவன் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், எல்லாமே தரவாக வந்துடும். இதை வந்து போலீஸ் வந்து ரொம்ப மெனக்கெட வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ம்.
சர்வசாதாரணமாக ஏடு, நான் சொல்கிறேன், ஹையர் ஆஃபீஸர், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர்லாம் கூட இல்லை, ஏடு உட்காந்து இங்கே வா உட்காரு, என்ன நடந்தது உண்மையை சொல்லு கரெக்டாக அப்படின்னா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துட்டு எல்லாத்தையும் ஒப்பிச்சுடுவான்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து திருவேங்கடத்தை கொண்டு அதன் மூலியமாக மிரட்டி தான் இவங்ககிட்ட உண்மை வர வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் உண்மையை சொல்கிறதுக்கு பயங்கரமாக இது பண்ணுவான், அவனை காலை விரிப்பான், கையை விரிப்பாங்க.
ம். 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 அதுக்கு முன்னாடியே ஒரு ஆளை போட்டுருவாங்க.
அது வந்து திருட்டு வழக்கில் அப்படி பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னால் இப்போது தெஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உண்மையில காலை கட்டுவாங்க, காலை விரிப்பாங்க, அடிப்பாங்க. கொலை கேஸில் வந்து ரவுடிஸ் கிட்ட அப்படியே மூவே இருக்காது. அதாவது காவல்துறை ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு விதமான அணுகுமுறை.
ம்.
அதில் வந்து இந்த ரவுடிஸ் கிட்ட இப்படி தான் அணுகுவாங்க. தெஃப்ட் விஷயத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படி பண்ணுவாங்க.
ம். ம்.
ஒருத்தன் எதுவுமே போட்டு தள்ளுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சும்மா பக்கத்து இவனை எதுவுமே பக்கத்து ரூமில் வச்சு போட்டுரு அப்படின்வாங்க. பக்கத்து ரூமில் போட மாட்டாங்க, சும்மா டப்பு டப்புன்னு சவுண்டு தான் இவனுக்கு கேட்கும்.
ம். ம்.
ஐயோ அவனை போட்டாங்க, நம்ம உண்மையை சொல்லிட்டு உண்மை. ஏன்னா அது வந்து கோல்டு பதுக்கி வச்சிருப்பாங்க, எங்கே பதுக்கி வச்சிருக்காங்க, எங்கே கொடுத்து வச்சிருக்காங்க, அவ்வளோ சாதாரணமாக சொல்ல மாட்டானுங்க அந்த திருட்டு கேஸில் இருக்கும்.
ம். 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 ஆமா.
அதுக்காக நடத்தக்கூடிய நாடகங்கள் காவல்துறையில் இருக்காது. ஆனால் இதுக்கு வந்து ஒப்பிட முடியாது நம்ம. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க என்ன தெரியுமா, ஓப்பனாக சொல்லணும்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயம் தாங்க இது.
ம். ம்.
ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துக்கு நீதி வழங்கிச்சு திமுக அரசு, திராவிட சமூக நீதி அரசு நீதி வழங்கிச்சு. இதை வந்து பிரச்சாரமாக கொண்டு போகணும். இது தவிர வேற எந்த ஒரு ஐடியாவும் திருவேங்கடத்தை போட்டதுக்கு காரணம் இல்லை.
ம். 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 இப்ப இந்த திருவேங்கடத்தை என்கவுண்டர்ல கொலை செய்யப்பட்ட பிறகு பல்வேறு நபர்கள் வந்து இதை ஆதரிச்சியும் வந்து சமூக வலைதளங்கள்ல போடக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியுது.
இதுக்காக தான் அது பண்ணாங்க
அந்த ஒரு கோணத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
100%. அதுக்காக தான் அந்த சிசிடிவி இத்தனை நாளாக விடலை, ஒரு வாரம் ஆயிடுச்சு கொலை நடந்து.
நம்மளே கேட்டுட்டு இருந்தோம் போன நேர்காணல நம்ம கேட்டோம், அந்த சிசிடிவி எங்கன்னு கேட்டோம்.
அந்த சிசிடிவி என்ன ஆச்சு என்ன விடலை.
ம்.
இப்போ திருவேங்கடத்தை போட்டு திருவேங்கடம் போட்டது நியாயம். நானே சொல்கிறேன், அவன் தண்டிக்கப்பட வேண்டிய நபர் தான்.
ம்.
ஆனால் அதை காவல்துறை தண்டிச்சுன்னா அது எனக்கு நீதி கிடைக்கலன்னு தான். அது அடுத்த ஆமாம், அப்போ அடுத்த கட்ட நோக்கத்தை அடுத்த கட்ட விசாரணை நோக்கி போகாது இல்லையா?
சட்டம் என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி கேள்வி வரும்ல.
இதை விட முடிக்கிறதுக்காக பண்ண ஒரு திட்டமிட்ட செயல் தான் இது.
ம்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு விஷயமா யாரும் இதை பற்றி எதிர்த்து கேட்க மாட்டாங்க.
ம்.
போட்டவொடனே போட்டாங்க, பார்த்தல சிசிடிவியில் எப்படி கொடுமையாக அண்ணன் அவர் தானே கொல்றான், அவனே போலீஸ் போட்டுச்சுடா, சும்மா எதுக்கு சிபிஐ வேணும், அது வேணும், இது வேணும், இந்த வழக்கு பற்றி இதை பற்றி பேசிட்டு இருக்கணும் அப்படின்றதை தமிழக அரசு ஒரு திட்டமிட்டு தான் இது பண்ணியிருக்கு.
ம். ம். இப்ப இந்த விவகாரத்துல இறுதியா இந்த விஷயத்துல வந்து அடுத்த கட்டமா இந்த வழக்கை வந்து நகர்த்த விடாம இந்த விவகாரத்தோட முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான கோணத்துல யோசிக்கிறேன்.
100 விழுக்காடு அப்படின்னா அடுத்த கட்ட விசாரணை பற்றி யாரும் கேட்கக்கூடாது. இப்போ வந்து திருமாவளவன் வந்து தொடர்ந்து அதை பற்றி வந்து பேசிட்டு இருக்காரு, செல்வ பெருந்தகையும் பேசுகிறப்பல.
ம். ம்.
அப்போது எல்லாருமே இதை பற்றி பேசுகிறாங்க, மாயாவதியும் வந்து பேசிச்சு. அப்போது அது இந்த திமுக மீது இருக்கக்கூடிய அந்த கரையை போக்குறதுக்கு, அதை அந்த திமுக மீது சுமத்தப்பட்ட அந்த கரையை தொடைக்கிறதுக்கு திருவேங்கடம் என்ற ஒரு நபரினுடைய ரத்தம் தேவைப்படுது.
ம். ம்.
அதை கொண்டு இவங்க சுத்தப்படுத்துறதுக்காக அந்த ரத்தத்தை பயன்படுத்தியிருக்காங்கன்றது தான் நம்ம பார்க்க முடியும்.
ம். ம்.
திமுக மீது, சமூக நீதி அரசின் மீது பட்ட அந்த கரையை துடைக்கிறதுக்காக அந்த திருவேங்கடம் என்ற நபரினுடைய ரத்தம் தேவைப்பட்டதுன்றதான் நீங்கள் பார்க்க முடியும்.
ம். ம்.
இதை விட என்ன பண்ணுவாங்க, வழக்கை வந்து அவ்வளோதான்.
ம்.
இப்போ இந்த மற்ற குற்றவாளிகளையும் பிடிச்சிருக்காங்க, அவங்களையும் வந்து விசாரித்து ஜெயிலில் போட்டுருவாங்க.
ம்.
வழக்கு நடக்கும். அந்த வழக்கில் வந்து கடைசி எப்படி ரிலீஸ் தான் ஆவானுங்க, அது வேறு விஷயம்.
ம்.
ஆனால் இதை பற்றி அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த வழக்கு என்ன ஆச்சு, இதில் மறைஞ்சுள்ள மர்மங்கள் என்ன, இதில் யார் யார் தொடர்பு இருக்குது, அரசியல் புள்ளிகள் யார் யார் அப்படின்ற கேள்விகள் பொதுத்தளத்தில் எழ விடாமல் செய்வதற்கு திட்டமிட்டு செய்த ஒரு படுகொலை தான் திருவேங்கடம் படுகொலை.
ம். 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 பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.